யூடியூப் சேனல் மாப்பிள்ளை பாலவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அது மட்டும் இல்லாமல் சாப்பாடு எங்களுக்கு உபசரித்த எங்கள் அழகாபுரியிலேயே சாப்பாடு, முனியாண்டி விலாசத்தில் அருமையான சாப்பாடு. யாரும் அருக்கு என்னென்ன சாப்பாடு, புரோட்டா, கொத்து புரோட்டா, ஆப்பாயில், புல்பாயில், தோசை, அப்புறம் வந்து இது என்னது இந்த இப்படி இப்படி போடுவாங்களே அதான் புரோட்டாவா, என்னென்ன வேணுமோ எல்லாம் போட்டு கொடுத்தாங்க. அருமையான சாப்பாடு. சாப்பாட்டு செலவு 470 ரூபா. பில்லு தனியாக கொடுத்துருங்க ஊருக்காரங்க. அந்த ரஞ்சித்துக்கிட்ட கேட்டுக்கங்க. அந்த பையன் தான் நாடகத்தின் அமைப்பாளர், உங்கள் வீட்டு பிள்ளை, உங்களில் ஒருவர், உங்களுக்கெல்லாம் நன்கு அறிந்தவர், தெரிந்தவர், உங்களில் ஒருவர். பொன்னை, அதாவது ஆறு வெள்ளோடு மேல் பகுதி பொன்னம்பட்டியை சேர்ந்த, பொன்னம்பட்டி தான் பொன்னைன்னு போட்டு காப்பல அந்த பையன் ஸ்ரீ ரஞ்சித் நாடக அமைப்பாளர் நண்பர் அவர்கள் மிகச்சிறப்பாக கஷ்டப்பட்டு இந்த நாடகத்தை வெகு நாட்களுக்கு முன்பாகவே அமைத்திருக்கின்றார். வச்சவன் எடுக்கணும், வழி கண்டவன் நடக்கணும், வழி கண்டவன் நடக்கணும். எந்த நாடகத்துக்கு யாரை போட்டா சிறப்பா இருக்கு அப்படிங்கிற மாதிரி நடிகர்கள் சிறப்பாக அமைச்சிருக்காப்பலங்க. ஆனா தொகை தான் கம்மியான தொகை சொல்லியிருக்காப்புல, கம்மியான தொகை சொல்லியிருக்காப்புல. என்னமோ தெரியல, விடிஞ்சு பார்த்தா தான் தெரியும் எத்தனை பேர் நடந்தே போறாங்கன்னு கரூருக்கு. அப்படி இந்த நாடக ஆமா ஆமாண்ணா, 35 ரூபா வேணும், 35,000 வேணும், இல்லை 40,000 வேணும். வள்ளி திருமணம் தான் 60 70. அப்புறம் இதுக்குள்ளேயே பண்ண அப்புறம் எப்படி பண்ணுறது? நம்மளுக்கு மாச கடைசின்னு ஒன்று இருக்கா இல்லையா? இப்பெல்லாம் விலைவாசி ஏறி போச்சு. ஒரு வெத்தல் ரோஜா 5 ரூபா, ஒரு டீ 10 ரூபா, இது ஸ்பெஷல் டீ சாப்பிட்டா 20 ரூபா, கோல்டு ஃபில்டர் 10 ரூபா. ஏன் அதெல்லாம் விடுங்க, நேரத்துக்கு போய் கோட்டர் வாங்கினீங்கன்னா 250 ரூபா, அப்படி ஏறி போச்சு. அதனால சொல்றேன், நீங்க ரேட்டெல்லாம் இந்த வருஷம் கொடுத்தது பரவாயில்ல, ஒரு 1000 ரூபா மட்டும் சேர்த்து கொடுங்க காலையில சாப்பாடு செலவு இல்லாம. அடுத்த வருஷமும் அப்புறம் பேசிக்கலாம். நாடகத்தின் அமைப்பாளர் உங்கள் வீட்டு பிள்ளை பொன்னம்பட்டியை சேர்ந்த ரஞ்சித் அவர்கள் நாடகத்தின் அமைப்பாளர். ஆடல் அழகை அபிமன்ன சுந்தரி, ரம்பை, ஊர்வசி, மேனகை, குலோத்தமை, நூர்ஜகான், 90 ஜகான், அத்தாளக்கலை புஜா, வீரபத்ரி, அப்பா. அப்பான்னா தெரியாதா? ஆஹா, தெரிஞ்சிருந்தா நீ ஆல்ரவுண்டு வாசிக்க வந்திருக்க மாட்டியே. திண்டுக்கல்லை சேர்ந்த அன்பு சகோதரி ராதிகா அவர்கள் இவருக்கு மேடையிலே டான்சராக நடித்து உங்களுடைய அன்பை பெற காத்திருக்கிறார்.
சீவி முடிச்சு சிங்காரிச்சு சிவந்த நெத்தியில் பொட்டு வச்சு ஆவல் தீர மாப்பிள்ளை அழகை அள்ளி பருகிய கன்னி பெண்ணே, கன்னி பெண்ணே.
வச்சு வச்சு
சீவி முடிச்சு சிங்காரிச்சு சிவந்த நெத்தியில் பொட்டும் வச்சு ஆவல் தீர மாப்பிள்ளை அழகை அள்ளி பருகிய கன்னி.
பெண்ணே கண்ணே பெண்ணே ஓய் பார்வையாலே கண்ணி போட்டியா நீ பக்குவமா மாப்பிள்ளையே கிள்ளி போட்டியா ஓய்
ஓஹோ
பார்வையாலே கள்ளி போட்டியா நீ பக்குவமா மாப்பிள்ளையே கிள்ளி போட்டியா பயமு வெக்கமோ தள்ளி போட்டியா பயமு வெக்கமோ தள்ளி போட்டியா மனசை கிள்ளி போட்டியா சீவி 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 முடிச்சு சிங்க அரைச்சு செவந்த நெத்தியில் பொட்டு வச்சு ஆவல் தீர மாப்பிள்ளை அழகை அள்ளி பருகிய கண்ணை பெண்ணு கண்ணை பெண்ணு.
ஆமா வச்சு பிள்ளை அழகு. அப்பவே தெரியும் நீங்க அழகாபுரியிலிருந்து வண்டிக்குள்ள ஒரு மூலையிலேயே உட்காந்துருந்தீங்க. சாப்பிட்டு முடிச்சோன்னீங்க. உங்க ரெண்டு பேத்துக்குள்ள இப்படி ஒரு கனெக்ஷன் இருக்குதுன்னு எங்களுக்கு தெரியாம போச்சே சேகர. ஐயோ அடியன் உங்கள் வீட்டு பிள்ளை கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வருபவன் கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி தொகுதி வெஞ்சமாங்குடலூர் கீழ்பாக்கம் சம்பக்கணம் புதுப்பட்டியைச் சேர்ந்த பெருமாளாகிய நான் பப்புன் காமெடி ஐயர் பேராண்டச்சி சந்து வந்து எந்தெந்த இடத்துக்கு கூப்பிடுறாங்களோ அந்தந்த இடத்துக்கெல்லாம் வந்து இடத்த நிரப்பணும். அதுதான் என்னுடைய வேலை. நான் பொம்பளை பிள்ளை ரெடி ஆயிடுச்சு தம்பி. அடுத்த காட்சிக்கு செல்கிறேன். எல்லாருமே நல்லா இருக்கணும், நம்ம நாட்டில் எங்க செல்வ பங்கு வளரணும்.
எல்லோருமே நல்லா இருக்கணும், அது எங்க செல்வ பங்கு வளரணும்.
எல்லாருமே நல்லா இருக்கணும், நம்ம நாட்டில் எங்க செல்வ பங்கு வளரணும்.
எல்லோருமே நல்லா இருக்கணும், அது எங்க செல்வம் பொங்கி வளரணும்.
இல்லாதவங்க பொல்லாதவங்க கையில காசு இல்லாதவங்க வட்டிக்கு வட்டி வாங்குறவங்க வேற வட்டிக்கு கொடுப்பவர்கள் எல்லோருமே நல்லா இருக்கணும், நம்ம நாட்டில எங்க செல்வ பங்கு வளரணும். எல்லோருமே நல்லா இருக்கணும், நம்ம நாட்டில எங்க செல்வம் பங்கு வளர.
எங்க செல்வம் பொங்கி வளரணும். அட்ரா சலார்னு.
யாரு நேத்து இல்ல, யாரு இல்ல, சரி என்னமோ இல்ல. அப்புறம் பெட்டிக்கார மாமா, அப்புறம் மிருதங்காரரே, அப்புறம் ஆல்ரவுண்டுக்கார மாமா, நல்லா இருக்கீங்களா?
ஆ ஆ
அக்கான்னு சொன்ன வாயில வச்சிருவேன் தூக்கிக்கிட்டு. அவங்க மணிக்கு அக்காவா அக்கா. அப்புறம் ஊருக்கார மாமா மச்சான் எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சௌக்கியமா இருக்கீங்களா? ஏன் இப்படி குறு குறுன்னு பாக்குறீங்களா? என்ன காரணம்? இந்த இவர் தான் என்னமோ பறி கொடுத்த மாதிரியே பாக்குறாரு. என்னத்தையா பறி கொடுத்தீங்க? அதெல்லாம் எதுவுமே இல்லையா? சரி அப்படியே நீங்க உட்காந்துருங்க. அப்புறம் மைக் செட்டுக்காரன் எனக்கு முதல்ல நன்றியை சொல்லணும். எந்த ஊருக்கு போனாலும் அந்த நன்றி நல்லா எனக்கு வைப்பாரு.
சவுண்டு ரெண்டையும் பிடிச்சிக்கிட்டு திருவுவாரு. ஆம்பிள் பார்ல, ஆனா ஆம்பிள் பார்ல சவுண்டு குறைக்கிறது சவுண்டு கூட்டுறது இருக்கும்ல,
பிடிச்சி திருவார்ல.
அதை பிடிச்சி திருவுனாதான் நல்லா சவுண்டு வரும். என்ன மச்சான் என்னைய பாரு, உள்ள வந்து ஏதாவது கண்டுக்கிட்டியா நீ? உள்ள வந்து ஏதாவது பாத்தியா?
ஒண்ணுமே தெரியலையா?
குண்டு பல்பு வேற போட்டுவிட்டு பாத்தியா? அப்பவுமா உனக்கு தெரியல கண்ணுக்கு? அதை தட்டி பொம்பளை பிள்ளை உள்ள உட்கார்ந்து இருந்தது. போமாமா என்ன மாமா நீ இப்படி இருக்கிற? அப்புறம் நம்ம தாளக்கார அண்ணனுக்கு மரியாதையா சொல்லிடணும். ஏன்னா எல்லா பிள்ளைகளும் மாதிரி நான் வந்தேனே ஓ தாளக்காரன்லாம் கூப்பிட மாட்டேன்.
சொல்லியாச்சம்மா.
அப்படியா? இல்ல தாளக்காரன்னு வந்து மரியாதையா தான்.
லீவ் விட்டாச்சா?
அதை தாங்க தாளக்காரன் ஏன் தெரியுமா நான் மரியாதையா கூப்பிடுறேன்?
ஆ
ஒரு மழை இல்லைன்னா பயிர் இல்லை, அது மாதிரி தாளம் இல்லைன்னா நீங்க 4 பேருமே இல்லை.
ஆ ஆ
அப்படின்னால அவர் தாளக்காரருக்கு என்றைக்குமே நான் மரியாதை கொடுப்பேன். பாட்டு பாடுறப்ப தாளம் இல்லாமல் பாடி பாருங்க, நல்லா இருக்குமான்னு பார்ப்போம். நல்லா இருக்காது. அந்த தாளத்தோட சேர்ந்து பாடினாதான் எதுவுமே பாட்டு இனிமையா இருக்கும். அதனால தாளக்காரனுக்கு நான் என்றைக்குமே அண்ணே அண்ணேன்னு சொல்லிட்டு நல்லா மரியாதை கொடுப்பேன். ஏன்னா அவர் தான் சைன் அப் அப்படின்னு சொல்லி வாசிப்பார்.
சை அவருக்கு தப்பு உங்களுக்கு.
யோய் மானம் கெட்டு போயிரும் உனக்கு பாத்துக்க. அது மாதிரி அவர் வாசிப்பாரு. அதனால அப்புறம் பெட்டிக்கார மாமா நம்ம 2 பேரும் சுள்ளுன்னு சுருக்குன்னு பச்சை மிளகாய் அரைச்சு அங்க வச்ச மாறி அங்க வந்தா எரியுமா?
ஆ ஆ ஆடு ஆடு ஆடு. அங்கே வச்சா எரிச்ச கட்டு போயிடும். எரிய எரிஞ்சுன்னா தண்ணி வரும்.
எரிஞ்சிச்சுன்னா என்ன பண்ணும்? தண்ணி வந்தா என்ன செய்யணும்?
தண்ணி வந்தால் அணைக்கணும்.
துடைக்கணுமியா.
ஆ
தண்ணி வந்தா எப்படி அணைப்ப? உன் முகர கட்ட.
அணைக்கணும். இங்கே வேற இப்படி அணைக்கணும்.
தண்ணி வந்துச்சுன்னா துடைக்கணும். தொடச்சிட்டு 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 நீங்க அமுக்குங்க. அப்புறம் மிருதங்காரமா சித்தப்பா, நீயும் நானும் மானங்கடாம திரியிறோம். ஏ சித்தப்பா, நீ 2 நிக்க வச்சு ஒன்ன படுக்க போட்டு, ஏய்
ஏம்மா அவர் உன்னை படுக்கு போட்டு உன்னை படுக்கு போட்டு ரெண்டு நிமித்தி வச்சு வாசிக்கிறாருமா.
ஒரு மிருதங்கத்தை படுக்க போட்டு 2 நிக்க வச்சு வாசிப்பாரு எங்க சித்தப்பா.
ஆமா
ஆமா, அது எங்க சித்தப்பா, அவரை யாரும் எதுவும் பேசிடாதீங்க. அப்புறம் ஆல்ரவுண்டுக்காரே, நீங்க நடுவுல கவட்டிகளை வச்சுக்கிட்டு மடக்கு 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 மடக்குன்னு நீ வாட்டி வாசிங்க.
சொல்லுங்க.
கவட்டியில் வச்சதெல்லாம் அப்போ, இப்பெல்லாம் கவட்டையில்.
ஆ ஸ்டாண்ட் வந்துருச்சா? நேத்து போன ஊர்ல ஆல்ரவுண்டுக்கார 2 தான் வச்சிருந்தா, நீ 3 வச்சிருக்க.
ஆமா அதான் இங்க
மொத்தம் 4 சாமான் வச்சிருக்க.
4 இல்லம்மா 7 இருக்கு.
7 சாமான் வச்சிருக்கியா? தாங்குமாயா? என்ன சிவான் சாமா மாதிரியே தெரியுது. சரிங்க, சரி வந்தமா சொல்லணும் சுருக்கு நறுக்குன்னு 4 போட போட்டுட்டு அப்புறம் நம்ம ஆளை கூப்பிட்டு, நம்ம ஆளை எனக்குன்னு ஒரு ஆள் வந்திருப்பாருலங்க, அவரை கூப்பிட்டு செஞ்சுட்டு அப்புறம் எல்லாத்தையும் வெளியில தள்ளிடுவோம்.
ஆ ஆ எது? ஆ ஆ ஆ
போமா
போலாம்.
புடிங்க அஞ்சரைய. ஏறி நன்னாங்கு ஏறி தாண்டா மாமா, இழந்த பழ தோப்பு தாண்டா. ஏறி நன்னாங்கு ஏறி தாண்டா மாமா, இழந்த பழ தோப்பு தாண்டா. ஏறி நல்லா உழுப்பட்டுமா மாமா, ஏறி நல்லா உழுப்பட்டுமா மாமா, பழத்தை நல்லா பறிக்கட்டுமா. பொடுத்தானே நானே தன்னானே, பொடுத்தானே.
நானே நானே தன்னானே.
என்ன படுதாக சுட்டிட்டு இருக்கிற?
ஐயா நான் தான் உள்ள போட்டிருக்கேனே, பாத்தியா இல்லையா?
நீ எதை போடு.
கரும்புன்னு தெரியாத உனக்கு? என்னது வர்றப்பே நாங்கெல்லாம் சூதானமா போட்டுட்டு வருவோம்யா. என்னென்னத்தை போடணுமோ அதை போடுவோம், என்னென்னத்தை மாட்டணுமோ அதை மாட்டிட்டுதே வருவோம். இல்லைன்னா அப்புறம் வந்து போட்டேன்னு நினைச்சியா? வரும்போதே போட்டுட்டு தான் வந்தேன். ஏறி நன்னாங்கு ஏறி தாண்டா
ஏய்
ஒன்ன நினைச்சு ஒரு வருஷம் மாமா என்ன தேய்ச்சி தள்ள முழுகி, ஒன்ன நினைச்சு ஒரு வருஷம் மாமா என்ன தேய்ச்சி தள்ள முழுகி, பிஞ்சிலேயே கூடினமே மாமா பிரியமானோ கூடலையே, பிஞ்சிலேயே கூடினமே மாமா பிரியமானோ கூடலையே, ஏறி நன்னாங்கு ஏறி தண்டா மாமா இழந்த பல தோப்பு
தா ஏய் ஏய்
ஜன்னலத்தான் திறந்து வச்சு மாமா ஜமக்காலத்தை விரிச்சு வச்சு, ஜன்னலத்தான் திறந்து வச்சு மாமா ஜமக்காலத்தை விரிச்சு வச்சு, நல்ல பாம்பு ரூபம் கொண்டு மாமா நான் வருவேன் சமத்துல, நல்ல பாம்பு ரூபம் கொண்டு மாமா நான் வருவேன் சமத்துல, ஏறி நன்னாங்க ஏறி தாண்டா மாமா இழந்த பழ தோப்பு
தா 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 தா.
ஜன்னலத்தான் திறந்து வச்சு மாமா ஜமக்காலத்தை விரிச்சு வச்சு, நல்ல பாம்பு ரூபம் கொண்டு மாமா நான் வருவேன் சமத்துல, நல்ல பாம்பு ரூபம் கொண்டு மாமா நான் வருவேன் சமத்துல, ஏறி நன்னாங்க ஏறி தாண்டா மாமா இழந்த பழ தோப்பு தண்ணி நேரத்திலே காதல் கொண்ட நடி, கற்கண்டு நீ கையில் வந்தா கடிச்சே திம்பே நடி, ஓஞ்சி பொண்ண நடி உன்னை ஒரு தடவை ஆச்சதில்ல
ஒரு தடவை
ஆச்சதில்ல ஆச்சதில்லைங்க.
அட கன்றாவதிய என்னதான் செய்யறீங்க?
ஆச்சது இல்லையா?
ஆடச்சே இல்லைங்க.
ஏமா பார்த்தது இல்லையா?
ஐயோ இல்லையா
ஆச்சதே இல்லையா? ஐயோ.
கல்லுக்கார ஒரு தடவை பார்த்ததில்லை காஞ்சி போற நடி உன்னை காணாத பொழுதினில கண்ணிமைக்கும் நேரத்தில காதல் கொண்ட நடி, கற்கண்டு நீ கையில் வந்தா கடித்தே திம்பே நடி. வல்ல வல்லக்கும் வாழையில இடுப்புக்கு அழகானது, மண்ண கொண்ட நட்சத்திரம் ஒளிரும் பெண்ணானது. என்ன சொல்லி நான் பாடு எதுவோ நீயானது, எண்ணமெல்லாம் ஒன்னத்தானே நினைச்சு அசப்படுது. நான் திருடி பழக்கமில்லை ஆனா திருடே ஆனடி, உன்னை பார்க்காத நேரத்துல உன்னை பார்த்து ரசிச்சேனடி. இது நிலையா தொடராம என்ன நேசிக்க வேணும் அடி. கண்ணிமைக்கும் நேரத்திலே காதல் கொண்ட நடி, கண்டு நீ கையில் வந்தா கடிச்ச வரதேடி உரு ஊரா பார்க்காத பொண்ணும் இல்லை, வரம் போல நான் கிடைச்சேன் என்ன மிஞ்ச யாரும் இல்லை. ஊரெல்லாம் பார்க்கும்படி கல்யாணம் பண்ணிக்கலாம், நான் ஒண்டி மட்டும் உன்னை பார்க்க தப்பால போட்டுக்கலாம். அடி சிரிக்கும் சிங்காரியே 100 ரூபாய்க்கு சில்லறை கொடு, சீசன் இல்லா மாம்பழமே உன் கண்ணத்தை பறிக்க விடு. இது நல்லையா தொடராம என்ன நேசிக்க வேணும் அடி. கண்ணிமைக்கும் நான் போடுறேன் முன்னால, நீ வாயா பின்னால. நான் போடுறேன் முன்னால, நீ வாயா பின்னால.
நான் போறேன் முன்னால, நீ வாயா பின்னால. நான் போறேன் முன்னால, நீ வாயா பின்னால. நான் போறேன் முன்னால, நீ வாயா பின்னால.
மாமா யோ, என்னையா என்னத்தை பார்த்துக்கிட்டு இருக்க?
ஆ ஏன் நான் உன்னை தான் பார்த்துட்டு இருக்கேன், வேற யாரையும் பார்க்க சொல்ற?
நான் போடுறேன் முன்னால.
நான் போறேன் முன்னால, நான் போறேன் முன்னால, நீ வாயா பின்னால.
அப்புறம் மாமா உங்கள்ட்ட வரட்டுமா?
ஆ வா வா.
வச்சுக்கவா உன்னை மட்டும் மனசுக்குள்ளே,
மனசுக்குள்ள
சத்தியமா நெஞ்சுக்குள்ள ஒண்ணும் இல்லை. சொக்க தக்க தட்ட பிள்ளை செவ்வரளி மொட்டை அந்த பிள்ளை சின்ன பிள்ளை வா. வச்சிக்கவா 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 வச்சிக்கவா.
வச்சுக்க வச்சுக்க. எதை வச்சுக்கிறது, எதை விடுறது? இது வேணும்.
எதியா?
மணி மணி
பாசிமணி பாசிமணி ஊசி வேணுமோ? அது நாளைக்கு நைட்டு.
நாளைக்கா?
சரிங்க. ஆ அப்புறம் சித்தப்பா என்ன பண்றது? சித்தப்பா சித்தப்பா ஆமாங்க.
சித்தப்பா கிட்டயா போற? என்னம்மா இப்படி
நாடகர்களுக்கு எதுங்க ஏய் நாடகக்காரங்களுக்கு ஏதுங்க முறைன்னு சொல்ல வந்தேன். சித்தப்பா அண்ணன் தம்பின்னு சொல்லுவோம். அப்பயே ஒரே குடும்பமா பெண்ணஞ்சுக்கிட்டு கிடப்போம்.
கடைஞ்சுக்கிட்டு?
பெணஞ்சுக்கிட்டு. நீங்க எப்ப பார்க்க வர்றீங்க? வாங்க, நாங்க செய்யறோம். மாமா நான் உங்கள்கிட்ட வரட்டுமா சித்தப்பா? ரெண்டுல நீ ஒன்ன தொடு மாமா இந்த பொண்ணு.
ஏமா இன்னொன்னு புண்ணா இருக்கா?
ஓய் வரையில 2 இட்லி தின்னேன்ப்பா.
இன்னொன்னு புண்ணா இருக்கா? சரி
மொத்தம் 4 இட்லி தின்னேன். 2 உள்ள இறங்கிருச்சு, 2 மட்டும் நெஞ்சுக்குள்ளேயே நிக்குது நிக்குது.
சரி, நிக்குதா?
வரியா? ஏய் என்னையா இவரும் சேர்த்துக்கிட்டாரு நம்ம கூட்டணியில. ரெண்டுல நீ ஒன்ன தொடு மாமா இந்த பொண்ணுகிட்ட வெக்கப்படலாமா? ஜல்லிக்கட்டு கால் நரடிதாமா நீ தும்ப விட்டு வாழ தொடலாமா? பை மேல பூ போட்டு படிப்போமா புது பாட்டு.
பாட்டு.
ஆமாம்மா அதுதானே அழுக்காத விளையாட்டு.
ஆமா ஆமா, அதுதானே அதே விளையாட்டு.
ரெண்டுல நீ ஒன்ன தொடுமாமா இந்த பொண்ணு கிட்ட வெக்கப்படலாமா? சித்தப்பா ரொம்ப குத்தக்கூடாது.
சித்த பண்ணிட்டேனே, ரொம்ப நெருங்கப்படாத சித்த பண்ணிட்டேன்.
பால் ரவுண்டுக்காரன்ட்ட குத்துறேன் பாருங்க. சித்தப்பாட்ட குத்தக்கூடாதியா?
ஆமா.
சித்தப்பா சித்தி சித்தப்பா சித்தி சித்தப்பா. ஏய்
வெளியே தெரியாம பண்ணிக்கணும் சித்தப்பாட்ட.
இல்லைங்க, சித்தப்பா வீட்டில் தான் குத்துவாரு. ஏங்க சின்னம்மாவை நான் உங்கள்கிட்ட வரட்டுமா? ஒத்தனடி பார்வையில கட்டி என்ன இழுத்தவர் என்னோட ஆசை மாமனே, உன்னை கட்டிக்கொள்ள ஆசை வச்சனே. கண்ணுக்குள்ளி ஓரத்துல காதலங்க நீயும் தர நித்த நித்தம் பார்த்து நிக்கிறனே, நான் உனக்காக போட்டு இருக்கிறேனே. என் உடலில் இருக்கும் உசுரா நீ எனக்குள்ள இருந்து சேர்ந்த கொட்டி கிடக்கும் ஆசை ஒரு பாட்டா எடுத்து பாடு. அந்த சீதை போல மாமா என்ன நீயும் அண்டினமா. ஒத்தனடி பார்வையில கட்டி என்ன இழுத்தவரு என்னோட ஆசை மாமனே, உன்னை கட்டிக்கொள்ள ஆசை வச்சனே. ஒத்தனடி பார்வை.
சரிங்க. அப்புறம் மைக் செட்டுக்கார மாமா, நான் எப்பவுமே தாளக்காட்ட போக மாட்டேன், மரியாதைன்னு சொல்லியிருக்கேனா இல்லையா? அதனால நான் உங்கள்கிட்ட வரட்டுமா? வைக்கிற வைக்கிறேன்னு சொல்லிப்புட்டு வைக்காம தான் போனீங்களே ரசாவே, ஏ ராசாவே.
ஏமா, அவர் கரண்ட் தான் வச்சிருக்காரு. அவர் கரண்ட் தான் வச்சிருக்காருமா.
கரண்டா எடுத்து சொருவிடுவாரோ?
ஆமா. ஏமா பார்த்து போகணும்.
அப்படியா?
எத்தனை சொல்லி இருக்காரு பாரு.
சரிங்க, அதை வைக்கிறத கூட விட்டுருங்க.
அதுல பாதி பாக்கி இருக்காமா. அதை எடுத்து சொருகிடுவார் அப்புறம்.
மாட்டுற மாட்டுறன்னு சொல்லிப்புட்டு மட்டாமத்தான் போனீங்கள ரசாவே, ஏ ராசாவே.
என்னத்தம்மா என்னத்த?
வலையிலையா நீ என்னத்த நினைச்ச? குத்துறேன் குத்துறேன்னு சொன்னது என்னன்னா பச்சை குத்துறேன்னாரு, குத்தி விட்டாரா? மாற்றே மாற்றே என்னன்னா வளையல் மாட்டி விட்டாரா? மாட்டல. வைக்கிறேன் வைக்கிறேன்னு சொல்லிப்புட்டு வைக்காமத்தான் போனீங்கள ராசாவே, ஏ ராசாவே. என்னத்த அடியே என்னத்த என்ன வைக்கிறேன் வைக்கிறேனாரு. என் வீட்டு கொண்டையில
கொண்ட
கொண்டையில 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 பூ வைக்கிறேன்னு சொன்னாரு. ஆனா வைக்கவே இல்லையே. இவரு எத்தனை வருஷமா வப்பாரு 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 நானும் ஏங்கி ஏங்கி பாத்துக்கிட்டு இருக்கேன். என்ன மைசெட்டுக்காரன்னு, ஏன் மாமா ஏன் மச்சான், ஏன் மாமா ஏன் மச்சான், ஏன் மாமா ஏன் மச்சான், அண்ணே மாமா மச்சான், எத்தனை முறை வச்சு உங்களை கூப்பிடுறேன். உங்க வீட்டுக்காரங்க இங்க வந்திருக்காங்களா? வந்திருக்காங்களா இல்லையா? அப்ப மாட்டுறேன் மாட்டுறேன்னு சொல்லிவிட்டு மாட்டாம தான் போனீங்களே ராசாவே, ஏ ராசாவே.
போதும் அவருக்கு. அவருக்கு விரதமா விரதம் விரதம் கெடுத்துறாத.
சரி, எனக்குன்னு ஒரு ஆள் வந்திருக்காரு, அவர் கூப்பிடுமா? அழகான பொண்ணுதான், அதுக்கேத்த கண்ணுதான். அழகான பொண்ணுதான், அதுக்கேத்த கண்ணுதான். என்கிட்ட இருப்பதெல்லாம் சாமானோ, ஏன் சாமானோ.
என்ன சாமானம்? உங்க
அட என்னங்க, நான் முழுசா சொல்லங்கட்டி நீங்களே சொல்லி முடிச்சிருக்கீங்க போல இருக்கு. அட நான் சாமானத்தை சொல்லலையா? சாமானத்தை சொல்லலையா? தன்மானம். அழகான பொண்ணுதான், அதுக்கேத்த கண்ணுதான். அழகான பொண்ணுதான், அதுக்கேத்த கண்ணுதான். என்கிட்ட இருப்பதெல்லாம் தன்மானம் ஒண்ணுதான். அழகான பொண்ணுதான், அதுக்கேத்த கண்ணுதான். லால லால.
யாரு பெத்த பிள்ளையோ, யாரு பெத்த பிள்ளையோ மனோனுக்கு என்கிட்ட மாட்டிக்கிச்சுரா ராசா. யாருக்கிட்ட யாரு பெத்த பிள்ளையோ. சரி சரி இருக்கட்டு. ஆஹா, ஏ தம்பி, ஏ மூர்த்தி, சின்ன பொண்ணு நீயோ தனியா நிக்கிறியே, தன்னந்தனியாக தவிச்சு நிக்கிறியே. சின்ன பொண்ணு நீயோ தனியா நிக்கிறியே, தன்னந்தனியாக தவிச்சு நிக்கிறியே. குப்புரது மாமா உன் கூட வரட்டுமா, கூட வந்து நானே தொடி தரட்டுமா. குப்புரது மாமா உன் கூட வரட்டுமா, கூட வந்து நானே தொடி தரட்டுமா. சின்ன பொண்ணு நீயோ தனியா நிக்கிறியே, தன்னந்தனியாக தவிச்சு நிக்கிறியே. மேட்டு பழைய ரோட்டில நான் முத முதல்ல பார்த்தேன், அண்ணன் கேட்ட வயது புள்ள மனசுக்குள்ள ஏக்கா. மேட்டு பழைய ரோட்டில நான் முத முதல்ல பார்த்தேன், அண்ணன் கேட்ட வயது புள்ள மனசுக்குள்ள ஏக்கம். குட்டிமல்ல உருளைக்கிழங்க என்ன தேடி வந்தாய், வட்டமண்ண மனத்தில வயசு புள்ள சொல்லு. என்னமோ தோணுது என்னான்னு புரியல, என்னமோ தோணுது என்னான்னு புரியல. தெரிஞ்சா சந்தோஷந்தான் தினமெங்கும் ஆனந்தான், தெரிஞ்சா சந்தோஷந்தான் தினமெங்கும் ஆனந்தான். சின்ன பொண்ணு நீயும் தனியா நிக்கிறியே, தன்னந்தனியாக தவிச்சு நிக்கிறியே. குப்புரது மாமா உன் கூட வரட்டுமா, கூட வந்து நானே தொடி தரட்டுமா. குப்புரது மாமா உன் கூட வரட்டுமா, கூட வந்து நானே தொடி தரட்டுமா. தன்னே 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 தன்னே. யார் நீ?
நீ அப்படி போனீங்கன்னா நான் எப்படி போவேன் தெரியுமா?
நீ எப்படி வேணாலும் போ, நீ எப்படி வேணாலும் போ, நான் அப்படி வருவேன்.
எப்படி வேணாலும் போக தெரியுமா?